வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நூல் சிறுவர்களுக்கானது, உலகிலேயே மகிழ்ச்சியான சிறுவன். ஆயிஷா நடராஜன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த தொகுப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து சிறுகதைகள் அடங்கியிருக்கு. ஆயிஷா நடராஜன் ஒரு அறிவியல் வரலாற்றாளர் அப்படின்னு அறியப்படுறாரு. இவருடைய ஆயிஷா அப்படிங்கிற அந்த நூலுக்காக இவர் வந்து அவருடைய பெயரே ஆயிஷா நடராஜனாக மாறினது. அது வந்து ஒரு தனியாக பதிவாகவே போடலாம். இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய இந்த சிறுகதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பல நாட்டுகளில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எழுதின சிறுவர் கதைகளை தொகுத்து இந்த தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. இதில் ஜப்பானிய கதை இருக்குது, கொரிய கதை இருக்குது, பிலிப்பீன்ஸ் கதை இருக்குது, இந்திய கதை இருக்குது, பாகிஸ்தானிய கதை இருக்குது. இந்தியாவிலேயே அதுக்கப்புறம் வங்கதேசத்தோட ஒரு வங்க மொழியோட ஒரு கதையும் இதில் இடம்பெற்றிருக்கு. இந்த கதைகள் பலவேறு நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கதாபாத்திரங்களாக கொண்டது. அதாவது அவங்களுடைய கதைகள் அப்படிங்கும்போது நம்ம குழந்தைகள் அதை வாசிக்கிறப்போ அந்த நாட்டில் எப்படியான விஷயங்கள், அதாவது என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் வந்து பின்பற்றுறாங்க, அதே சமயத்தில் என்ன விதமான பயமுறுத்தல்களோ இல்லைன்னா அறிவுறுத்தல்களோ கிடைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இந்த முதல் கதையில் வந்து ஒரு காளை மாடு, ஒரு பையன், இதுதான் கதாபாத்திரங்களாக இருக்கக்கூடிய அந்த கதை. அதில் ஒரு காளை மாடு எப்படியான விஷயங்களை செய்யும், அதாவது அது வந்து மூக்கில் ஈ உட்கார்ந்தா துரத்துறதாகட்டும், வாலால் வந்து தன்னோட மெல்லில வந்து அடிச்சுக்கிறதாகட்டும், இப்படியான விஷயங்கள் காளை மாடு செய்யும் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். நம்ம ஊர் மாடுனா ஒரு மாதிரி இருக்கும், அந்த ஊர் மாடுனா ஒரு மாதிரி இருக்காது அப்படிங்கிறது. ஆனால் குழந்தைகளுக்கு சாதாரணமாக மனசில் என்ன தோணும் அப்படின்னா, நம்ம இங்கே இருக்கிற மாதிரியே அங்கே இருக்க மாட்டாங்க, இங்கே இல்லாமல் அது ஏதோ வே வேறு நாடுங்கும்போது வேறு விதமான மனிதர்களும் வேறு விதமான மிருகங்களும் தான் இருக்குங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? இந்த தொகுப்பை படிக்கும்போது இல்லை, எல்லா இடங்கள்லையும் மனிதர்கள் ஒரே மாதிரி இருக்காங்க, சில பல பழக்க வழக்கங்கள் மட்டும்தான் மாறி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலை கொடுக்கும். இன்னொன்று பார இன்னொன்று பாகிஸ்தான் கதை ஒன்று இடம்பெற்றிருக்கு. சாதாரணமாக இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கும்போது சகோதர நாடுகளாக இருந்து, ஒரே நாடாக இருந்து இப்போ சகோதர நாடுகளாக இருக்க வேண்டிய இடத்துல நிறையா பிரச்சனைகள் இருக்கிறதுனால அது ஒரு எதிரி நாடு மாதிரியான மனோநிலை தான் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் எப்படியான விஷயங்களை சொல்கிறாங்க, என்ன விதமான பயமுறுத்தல்கள் அப் அதை வந்து அணுக வேண்டியதாக இருக்குது அப்படிங்கும்போது, இந்த கதையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சிறுவன் மத்தியான நேரத்தில் அவனுக்கு அப்போ தான் டைம் கிடைக்கும். அவன் மாடியில் போய் பட்டம் விடுறதுங்கிறது அவனுக்கு ரொம்ப இஷ்டமான விஷயம். அதை செய்யணும்னு விருப்பப்படுவான். ஆனால் அவனுக்கு அம்மா அப்பா இல்லை, பாட்டி வளர்ப்பாங்க. அவங்க மதிய நேரத்தில் மேலே போகக்கூடாது, கொள்ளிவாய் பிசாசு பிடிச்சிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல கொள்ளிவாய் பிசாசுங்கிறது எனக்கெல்லாம் எப்படி தெரியும்னா ராத்திரி நேரத்தில் இருட்டில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி, அது வாயிலேருந்து கொள்ளியாக வரும், நெருப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கதையில் மத்தியான நேரத்தில் நீ போகக்கூடாதுன்னு அவங்க பாட்டி அவனுக்கு அறிவுறுத்துவாங்க. அவன் வந்து அவனுடைய மற்ற வேலைகளை எல்லாம் முடித்து அவங்க பாட்டி தூங்கக்கூடிய அந்த நேரம் தான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அது மதியமாக இருக்கும் பட்சத்தில் இவன் வந்து தெரியாமல் ஒரு நாளைக்கு போய் பட்டம் விடுவான். பட்டம் விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவனுக்கு வந்து பட்ட மேலே பறக்க பறக்க இவனும் அப்படியே குஷியாகி அது அதோடு சேர்ந்து அந்த பறக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷத்தில் இருப்பான். சடார்னு மேலே பார்த்துட்டே பட்டத்தை வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்டில் வந்து இவனுக்கு எல்லாம் தட்டாமாலையாக சுற்றி ஏதோ பிடிச்சிட்ட மாதிரி ஆகிடும். கீழே விழுந்து கை கால் அடிபட்டுடும். அவன் ஹாஸ்பிட்டலில் இருப்பான். கண்ணை முழிச்சு பார்ப்பான். சொன்னோம் இல்லையா மத்தியான நேரத்தில் நீ வந்து போகக்கூடாதுன்னு கொள்ளிவாய் பிசாசு அடிச்சிருச்சுன்னு பாட்டி சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான காரணம் என்ன அப்படின்னா டாக்டர் சொல்லுவார், உனக்கு வந்து சன் ஸ்ட்ரோக் ஆச்சுப்பா, இது மாதிரி மத்தியான நேரத்தில் வெயிலில் போய் நின்னா இது ஆகும் அப்படிங்கிறது. ஆக ஒரு தொன்மையாக தொன்மமாக இருக்கக்கூடிய இந்த பிசாசு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கான அறிவியல் விளக்கம் என்ன, எதனால அவன் வந்து அந்த மாதிரி மயக்கம் அடைஞ்சு விழுந்தான், கால் கையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் வர மாதிரியான நிலைமை ஆச்சு அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே இதன் மூலமாக குழந்தைகள் தெரிஞ்சுக்க முடியும். இப்படியான ஒரு புரிதலை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தினாதான் தேவையில்லாத பயங்களும் எததுக்கு வந்து அறிவியல் பூர்வமான ஒரு அணுகுமுறை இருக்கணும் அப்படிங்கிறதும் குழந்தைகளால் புரிஞ்சுக்க முடியும். இந்த தொகுப்பை குழந்தைகள் மட்டுமல்லாது நாமளே கூட படித்தோன்னா நமக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளை வந்து நம்மளுடைய இளமை பருவத்துக்கு கூட்டி சென்ற அந்த ஒரு உணர்வையும் ஏற்படுத்தும். இந்த உலகிலேயே மகிழ்ச்சியான சிறுவன்கிற இந்த தொகுப்பை புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.